மத்தூர் ஒன்றியத்தில் திட்ட வளர்ச்சி பணிகளுக்கு அமைச்சர் அர. சக்கரபாணி, மதியழகன் எம் எல் ஏ, மாவட்ட ஆட்சித்தலைவர் சரயு ஆகியோர் பூமி பூஜையை துவக்கி வைத்தனர். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மத்தூர் ஒன்றியம் கனிம வள மேம்பாட்டு நிதியில் இருந்து ரூபாய் எழுபத்தி ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரம் மதிப்பீட்டில் கலர்பதி, ஜே ஆர் நகர், சாணிப்பட்டி, ராமகிருஷ்ணபதி, மத்தூர் புதிய அங்கன்வாடி அடிக்கல் நாட்டு விழா மற்றும் முதலமைச்சரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் ஒரு கோடியே அறுபத்தேழு லட்சத்து தொண்ணூத்தி எட்டாயிரம் மதிப்பீட்டில் குன்னத்தூர் முதல் ஆதாலியூர் வரை தார் சாலை, நாகம்பட்டி முதல் தாசப்ப போயர் தெரு வரை தார் சாலையும், ரூபாய் ஐம்பத்தி நான்கு லட்சத்து நாற்பத்தி மூன்றாயிரம் மதிப்பீட்டில் அந்தேரிப்பட்டி ஊராட்சியில் ரூபாய் முப்பத்தேழு லட்சத்து அறுபதாயிரம் மதிப்பீட்டில் தார் சாலையும், ஜல்ஜீவன் மிஷன் திட்டத்தின் கீழ் நாகம்பட்டி ஊராட்சியில் பள்ளத்தூரில் ரூபாய் ஏழு லட்சத்து முப்பதாயிரம் மதிப்பீட்டிலையும் புதிய நீர்த்தேக்க தொட்டி, எட்டிப்பட்டி ஊராட்சி மங்காவரத்தில் ரூபாய் ஏழு லட்சத்து முப்பதாயிரம் மதிப்பீட்டிலையும் புதிய நீர்த்தேக்க தொட்டி திறப்பு விழா மற்றும் பூமி பூஜை தமிழ்நாடு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அர. சக்கரபாணி, மாவட்ட ஆட்சித்தலைவர் கே எம் சரயு, கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான தே மதியழகன் எம் எல் ஏ ஆகியோர் பூமி பூஜையை தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் ஒன்றிய கழக செயலாளர்கள் குணவசந்தரசு, கே ஆர் கே நரசிம்மன், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் சங்கர், மாவட்ட வர்த்தக அணி துணை அமைப்பாளர் அரிமா கே எஸ் தனசேகரன், ஒன்றிய கவுன்சிலர் ஜீவானந்தம், ஊராட்சி செயலாளர் கமலநாதன், முன்னாள் கவுன்சிலர் ரஜினி சரவணன், நாகம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் கதிர், பொம்மைப்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் சுப்பன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் உதயகுமார் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.